Welcome to ckVlogs0.2. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வரலைங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்திருந்தார். எதுக்கு அவர் வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் இருக்க பக்கெட் வந்து உடஞ்சிருச்சுங்க. அப்படியே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வாங்கணும், வாங்க கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு புதுசாக ஒரு பஜார் ஆரம்பிச்சிருக்காங்க, அதுக்கு போகலாமான்னு சொல்லி கேட்டார். சரி போகலாம், எல்லாமே அங்கே இருக்குதான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு வந்து ஒரு வீடியோவே அனுப்பிச்சி விட்டுருந்தாரு. அந்த வீடியோ தான் இது. அதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தோடனே ட்ரெஸ்ஸுங்களாம் இருக்குது. அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுங்க இருக்குது. கேர்ள்ஸ்க்கு வந்து லெகின்ஸுக்கெலாம் நிறையா இருக்குங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சுடிதார்ஸ் இருக்குது. இந்த ரோ ஃபுல்லுமே லேடிஸ்க்கு தேவையானதும் குழந்தைங்களுக்கு தேவையானதும் கேர்ள்ஸ்க்கு தேவையானது எல்லாமே இருக்குதுங்க. அப்புறம் அந்த செக்ஷன்லாம் பாய்ஸ்க்கு தேவையானது இருக்குது. நிறைய நைட் ட்ரெஸ் இருக்குது. குழந்தைங்களுக்கு தான் நல்லா அழகழகான ட்ரெஸ்ஸுங்களாம் இருக்குது பாருங்கள். இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, Salem Omalur Mettur main road taluka office பக்கத்தில் இருக்குதுங்க. இந்த கடை பேர் வந்து பாம்பே மகாலட்சுமி சூப்பர் பஜாருங்க இந்த கடை பேர். இதில் ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. இதில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க பாருங்கள். இந்த பக்கம்லாம் ஜீன்ஸு, இந்த பக்கம்லாம் லெகின்ஸு, ஜென்ஸுக்கு தேவையானதும் இருக்குது, பாய்ஸ்க்கு தேவையானதும் இருக்குது, லேடிஸ்க்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே தேவையான எல்லா பொருட்களுமே இருக்குது. அதேமாரி நம்மளுக்கு முக்கியமாக என்னது, கிச்சன் பொருட்கள் அதுவும் இருக்குதுங்க. இது வந்து ஒரு பக்கம் அப்படின்னா, அது வந்து இன்னொரு பக்கம் பாருங்கள். பஜாருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல பெரிய கடையாக இருக்குதுங்க. பெரிய கடைன்னா ரொம்ப அதிக ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேணாம். 100 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் வரைக்கும் எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் கிச்சன் ஐட்டம் இருக்குது. பக்கத்தில் செப்பல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு சைடு வந்து கண்ணாடி பாட்டில்ஸு, கண்ணாடி ஐட்டம்ஸு அந்த மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது. அதுவும் இல்லாமல் பேக்ஸு, குட்டி குட்டி பசங்களுக்கு தேவையான பொம்மைங்க, ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இந்த மாதிரி ஐட்டமும் நிறையா இருக்குது. சில்வர் ஐட்டம்ஸு நிறையா இருக்குது. பில்லோஸும் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பாக்ஸு. இங்கே பாருங்கள், சில்வர் ஐட்டம்ஸ்லாம் எந்த சைடு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு நம்மளுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைன்னு சொன்னாங்களா, அதெல்லாம் இங்கே இருக்குது. அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸு எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குதுங்க. நம்மளுக்கு தேவையானது எல்லாமே ஒரே கடையிலேயே நம்ம வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், கிச்சன் ஆர்கனைசர் இருக்குது. அப்புறம் நான் கேட்ட பக்கெட்ஸும் இருக்குது, டப்ஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. ஒரே கடையில் நம்ம வாங்கிக்கலாங்க. கிச்சனில் மசாலா ஐட்டம் கொட்டி வைக்கிறதுக்கு சின்ன சின்ன டப்பாலாம் இருக்குது பாருங்கள், அழகழகாக இருக்குது. நம்ம ஒரே மாதிரி கலரில் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நம்ம ஆன்லைன்லேயும் ஆர்டர் பண்ணுவோம். ஆனால் அப்பப்போ இந்த பக்கத்தில் இருக்கிற கடைங்கள்லேயும் வாங்கினா தாங்க நம்மளுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கும். அப்புறம் பாருங்கள், இங்கே பாருங்கள், மேட்லாம் இருக்குது. ஸ்பூன்ஸில் நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க.
அப்புறம் மேலே வந்து லஞ்ச் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு தேவையானது எல்லாமே இங்கேயே இருக்குங்க. ஒரு நாளைக்கு நான் போயிட்டு உங்களுக்கு நான் வந்துட்டு என்னென்ன எடுத்தேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு அனுப்பிச்சி விட்டதுமே நம்ம எப்போ போய் இந்த கடைக்கு நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே இருக்குங்க. என்றைக்கு போகிறேன்னு தெரில. போகும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இதுவே எத்தனை டைம் சொல்லுவேன்னு சொல்லி கேட்குறது எனக்கு தெரியுது. ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சொல்லிட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஓமலூரில், சேலத்துலேருந்து இந்த கடைக்கு போகிறீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. நான் வந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்பட்டுக்குவேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இதை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you for வாட்சிங்.